ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவிற்கு தேசிய விளையாட்டு, தேசிய விலங்கு, தேசிய காய்கறி இருக்கிறது மாதிரி தேசிய இனிப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். தேசிய விலங்கு, தேசிய மலர் அல்லது தேசிய பழம் போல தேசிய இனிப்பு விவாதிக்கப்படுவதில்லை. சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம நிச்சயமா இந்த இனிப்பை அதிகமா சாப்பிட்டிருப்போம். இது பெரும்பாலும் வடக்கு பகுதிகளில் காலை உணவுடன் சேர்ந்து வரும். இது மிகவும் எளிதான இனிப்பு. சரி, நம்ம நாட்டோட தேசிய இனிப்பு என்னதான் அப்படின்னு பார்த்தோம்னா ஜிலேபி. ஜிலேபி அல்லது ஜிலிபி என்றும் ஒவ்வொரு பகுதிகளில் அவரவர்கள் பாணியில் அழைக்கப்படுகிறது. இது ஈரானிய இனிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இருப்பினும் பல பண்டைய சமஸ்கிருத நூல்களில் ஜிலேபி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஜிலாபி அல்லது ஜலேபி போன்ற இனிப்புகள் குண்டலிகா அல்லது ஜவ்வலிகா என்று குறிப்பிடப்படுகின்றன. எனவே ஜிலேபி மீது இந்திய மக்களின் காதல் பல நூற்றாண்டுகள் பழமையானது அப்படின்னு அறியப்படுகிறது.